அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கார்த்திகைனால ஒரு கார்த்திகை திருவிழாவுக்கு தான் போக போகிறோம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா வந்து கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலேருந்து மேலூர் போகிற வழியில் நரசிங்கம்பட்டி. நரசிங்கம்பட்டி நீங்கள் பைபாஸில் போனாவே தெரியும், இந்த மலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலூரை தாண்டினோடனே டோல்கேட்டுக்கு முன்னாடி இந்த மலை இருக்கும். இந்த மலையிலேருந்து உள்ளே நீங்கள் அப்படியே போனீங்கன்னா உள்ளே தான் பெருமாள்மலை. இந்த மலையிலேருந்து நீங்கள் அப்படியே நடந்தீங்கன்னா உள்ளே வந்து மலைக்கு பக்கத்தில் அந்த திருவிழா நடத்துதாங்க. அங்கே வந்து நம்ம ஆண்டிச்சாமி கோயிலெலாம் இருக்குது. வாங்க உள்ளே போவோம். பாருங்கள், மலை சரியான மலை. மழை இருந்தாலும் மக்கள் செம்ம கூட்டங்க, சரியான கூட்டம். அப்படியே நடந்துகிட்டே போனாங்க. பாதை ஃபுல்லாக சரியான வழுக்கல், பூரா சகதி, செம்மண்ணால அப்படியே சகதியில் இருந்துச்சு. அந்த கிராமனால ஃபுல்லாக மொட்டை அடிக்கிறவங்க, அது கிராம திருவிழானால எல்லா பேரும் அந்த ஊ ஊரில் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு குடும்பமே பெரிய இது ஸ்டாலு அப்படியே நடந்து மாடி நல்லா இயற்கை ரம்மியமாக இருந்துச்சுங்க. ஏன்னா மலை, அதுக்கு பக்கத்தில் பெருமாள்மலை, லைட்டாக தூறல், அப்படியே நடக்கும்போது சகதி வழுக்கல், அப்படியே எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக குடையை பிடிச்சி சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு அப்படியே நடந்துக்கிட்டே போனாங்க. நல்லா ஒரு ஹில்ஸ் ஏரியாவுக்குள்ளே ஒரு கொடைக்கானலுக்குள்ளே போகிறமே ஒரு இருந்துச்சு. பட் மழை ரொம்ப கூலிங்காக இருந்தனால அப்படியே பக்கத்தில் நடந்து போயிட்டே இருந்தோம். திருவிழாவும் செம்ம இதாக இருந்துச்சுங்க. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா மணல் மேடுமே குமிச்சு அதில் ஒரு மண்ணள்ளி போடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதான் வழுக்கல். இந்த பாருங்க, சரியான வழுக்கலுங்க. கைக்கு நடக்க முடியல, காலை ஊன்னாவே அந்த செம்மண் தரைக்கும் லைட்டாக ரொம்ப சகதி இல்லாமல் லைட் சகதினால அப்படியே வழுக்குச்சு. ரொம்ப எல்லாம் பார்த்து பார்த்து நடந்து போனாங்க. அந்த பாருங்க, பெருமாள்மலை அவ்வளோ அழகாக இருக்குது. பெருமாள் மலைக்கு கீழே தான். இந்த ரோட்லேருந்து பார்த்தாவே நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து பார்த்தாவே இந்த மலை தெரியும். கிராமத்தில் கடை, அப்பா என்னென்ன கடை, எல்லா கடையும் அல்வா கடை. இதில் என்ன ஒரு கொடுமைன்னா இங்கே பாருங்க, இந்த பானிபூரி கடையெல்லாம் இவ்வளோ போட்டு போட்டு வச்சிருக்காங்க. இந்த ரோட்டில் தான் விற்பாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அல்வா கடை, மிச்சர் கடை எப்போ இருக்கும். ஆனால் இந்த பானிபூரி கடை ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எப்போ எப்போ பார்த்தாலும் இப்போ பானிபூரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, சட்டி சட்டியாக தூக்கி போடுறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு விற்குன்னு தெரில. ஆனால் இந்த திருவிழாவில் இது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா மற்ற ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி கடை பானிபூரி கடை இருக்காது. அந்த அல்வா கடை, மிச்சர் கடை இருக்கும். ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பானிபூரி கடையாக போட்டு வச்சுருந்தாங்க. மழை பெஞ்சனால நல்ல தண்ணி. இப்படியே பாருங்கள், சாமி பூரா மக்கள் வந்து வந்துக்கிட்டும் போயிட்டு வந்துக்கிட்டும் போயிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த திருவிழாவோட இது. இந்த கீழே கிடக்கிற மண் அள்ளி தான் மேலே கோபுரமாக உயர்த்தி வச்சுருக்காங்க. இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கம்மாயும் நம்ம தூர்வாரோம் இல்லையா, அப்படி தூர்வார நம் மக்களுக்கு அறிவுபடுத்த தான் இந்த மாதிரி கார்த்திகை முதல் அன்னைக்கு கீழே வந்து மண் அள்ளி மேலே வந்து கம்மாயில் மண் அள்ளி மேலே வந்து போடுறாங்க. உப்பு சர்க்கரை எல்லாம் போடுறாங்க. உப்பு போடுறாங்க நிறையா. இந்த நாங்களாம் உப்பு ரெண்டு பாக்கெட்டு போட்டோம். நல்லா மலை போல் குமிச்சிட்டாங்க. காலையிலேருந்து அப்போ எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே மேடாக இருந்துச்சு, அதில் அப்படியே மண்ணள்ளி போட்டு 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 சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உயரத்துக்கு வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணுறாங்க. கூட்டமும் சரியான கூட்டங்க. சாமி வந்து எல்லாம் மொட்டை சாமி கிராமத்தினால ஒரு சிறந்த திருவிழாங்க. இந்த மாதிரி திருவிழா வந்து ரொம்ப பார்த்ததில்ல, இருந்தாலும் இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மக்கள் வந்து பாரம்பரியமாக இன்னும் மறக்காமல் இந்த மாதிரி திருவிழாக்களை கொண்டாடுறாங்க. இதுதான் நம்மளுக்கு முக்கியம். கார்த்திகை மாதம், அதுவும் பெரிய கார்த்திகை தீப ஏற்றுற அன்னைக்கு இந்த திருவிழா நடக்கும். ஓகேவா? அப்படின்னும்போது அதை சூப்பராக வந்து மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாட்டத்தை வந்து மக்கள் பூரா கலந்துட்டு அந்த மலையை பாதுகாக்கிறது, இயற்கையை பாதுகாக்கிறது அந்த திருவிழா. இது என்ன இருக்கனால தான் அந்த இயற்கை இந்த மலையெல்லாம் பக்கத்தில் இருக்குது. இல்லை அப்படின்னா இந்நேரம் பாதியை வெட்டியிருப்பாங்க. பாருங்கள் மக்கள் எவ்வளோ தூரம் கொண்டாடி அந்த மண்ணள்ளி போட்டு சுற்றி வணங்கிட்டு வர்றாங்கன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு கூட்டமும் நிறையா இருந்துச்சு, மக்களும் நல்லா வர்றாங்க. ஏன்னா இப்போ நம்ம டங்ஷன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு அப்படியே இந்த பக்கம் பின்னாடி இங்கே தாண்டி தான் அப்படியே அங்கிட்ட அரட்டா வெட்டி அந்த பக்கம் அந்த பக்கம் போகுது, இந்த பக்கமும் வருது. பட் இந்த ஊர் இருக்காலாம் தெரில. பட் இந்த மலைக்கு பின்னாடி தான் அந்த டங்ஷன் சுரங்கம் அமைக்கிறாங்க. அப்போ இந்த மக்கள்லாம் எவ்வளோ தூரம் இங்கே இதை பாதுகாத்து வச்சுக்கிறான்னு பாருங்கள். ஏதோ கடவுள் பேரை சொல்லியாவது இயற்கையை பாதுகாக்கிறாங்க, இல்லாட்டினா அதையும் வெட்டி எடுத்து போயிடுவாங்க. இந்த கம்மாலேருந்து மண்ணை தான் அள்ளி கோபுரம் ஐயா போட்டு வச்சுருக்காங்க. இதே நம்ம அப்படியே போனோம்னா இது நம்மளுடைய சாமி பார்க்கறதுக்கு வர்றாங்க. மற்ற ஊரில் கோவில் அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில்லாம் இல்லை. நம்ம இங்கே வந்து ஆண்டிச்சாமி மலைச்சாமி தான். இப்போ ஆண்டிச்சாமி தான், மாலை தான். பட்டு சாமியாக கோயிலாக தெரியாது, சும்மா மாலையை போட்டு ஆண்டிச்சாமினால அப்படி பண்ணி வச்சுருந்தாங்க. முருகனோட ஒரு இதுதான் ஆண்டிச்சாமி. அப்படின்னும்போது இங்கே ஆண்டிச்சாமியை தான் வணங்குறாங்க. நல்ல கடைகள் நிறையா போட்டிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா நிறையா கடைகள் போட்டிருந்தாங்க. சுற்றி நிறையா கடைகள் இருந்துச்சு. விற்காத பொருளில் எல்லாம் விற்றாங்க. சிறுவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியாக ஒரு திருவிழா கார்த்திகை மாதம் பிறந்தோன்னே கரெக்டாக கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லா ஊர்லேயும் நம்ம நான் திருவண்ணாமலை போகிறாங்க, அங்கே போகிறாங்க. பட் கிராமத்தில் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. கிராமத்தில் எவ்வளோ சிறப்பாக இங்கே கொண்டாடுறாங்கன்னு பாருங்கள்.
இது மாத்திரம் இல்லை, சுற்றுப்பட்டில் மதுரையை சுற்றி எல்லா கிராமத்துலேயும் மலையில் ஏறுவாங்க. மலை என்னென்ன மலை சின்ன சின்ன மலையில் போய் தீபம் ஏற்றுவாங்க. இந்தமாதிரி வந்து கார்த்திகையில் வந்து ரொம்ப வந்து இதில் அன்னதானம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் வந்து ஊர் மக்கள் சார்பாக அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அன்னதானம் சூப்பராக போட்டிருந்தாங்க. எல்லா பேரும் சாப்பிட்டாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் நல்லா வாங்கி சாப்பிட்டுச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் சாமி, ஆண்டி சாமி. எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அந்த இதுக்காண்டி தான் இங்கே மண்ணை போட்டு மண்ணள்ளி சாமி கும்பிட்டு இங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் போய் அன்றாட வேலைகளை பார்ப்பாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து இந்த ஒரு நாள் வந்து அவ்வளோ விசேஷமாக கொண்டாடுறாங்க. பாருங்கள் சாமி, இதுதான் சாமி. நம்ம அந்த மாலை தான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த இதான் அப்படியே பின்னாடி ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தோம். சாமியை பார்த்து கும்பிட்டோம். நம்மளும் நல்லா அப்படியே சாமியை கும்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் நம்மளும் ஒரு வேண்டுதலை போட்டோம். அப்படியே ஒரு ரவுண்டை சுற்றிட்டோம். அப்படியே சுற்றிட்டு அங்கிட்டு ஒரு சாமியை கும்பிட்டு அப்படியே நடையை பார்த்து அடுத்து அங்கிட்டு ஒரு சாமி இருந்துச்சு, அதை கும்பிட்றதுக்கு அப்படியே போயாச்சு. ம் அப்படியே திரும்புகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தோம், ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் எது ஒன்றும் விடலை. அது ஆட்டுக்கு வர்றவங்க வர்றாங்க, டக்கு டக்குன்னு சாமி கும்பிட்றாங்க. அதுவும் நம்ம கிட்டத்தட்ட நம்ம மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். அது வரைக்கும் நட வண்டியை போலீஸ் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே வந்து பாருங்கள், மக்கள் பூரா திருப்பி திருப்பி மழை இருந்தால் பாருங்கள், மழை தூரிடுச்சு. மழை தூரினாலும் அப்படியே மண் அள்ளி மண் அள்ளி எல்லாம் அப்படியே போட்டுக்கிட்டு ஒரு கோபுரம் மேடாக்கிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். மண்ணள்ளியே கம்மாயை சுத்தம் பண்ணுற மாதிரியே சூப்பராக அள்ளி அப்படியே ஒரு கோபுரமே செஞ்சுட்டாங்க. உப்பு போடுறாங்க. மக்கள் வந்து அந்தளவுக்கு கூட்டமும் சரியான கூட்டம். மக்கள் இந்த மாதிரி வந்தால் இந்த திருவிழாவுக்கு வரோம்னா கார்த்திகை மாதம் இந்த மாதிரி வந்து பெரிய கார்த்திகை அன்னைக்கு தீப ஏற்றுற அன்னைக்கு மேலூர் டு மதுரை போகிற வழியிலே நரசிங்கம்பட்டி டோல்கேட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தா ரோடு போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. பாருங்கள், சகதி மலையில் பெஞ்சிச்சு வழுக்குச்சு. இந்த மலை நீங்கள் பார்த்தாவே தெரியும். பைபாஸ் இந்த டோல்கேட்டு முன்னாடி பார்த்தாவே தெரியும். இந்த மலை பேர் தான் பெருமாள்மலை. பெருமாள் மலைக்கு கீழே தான் இந்த சாமி கும்பிட்றது எல்லாம் நடக்கும். இங்கே வந்து பாருங்கள், பூ எல்லாம் கடை நிறையா கடை போட்டிருந்தாங்க.
சகதி தாங்க நடந்து நடந்து ரொம்ப வழுக்குச்சு. நடக்கவே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் நடந்து போனாவே வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் பூரா நடந்து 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 வர்றாங்களா. இங்கே பாருங்கள், இது வந்து பக்கத்தில் கரிசனா கோயில் ஒரு குன்று சாமி ம மண்ணள்ளி அப்படியே குமிச்சிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு பெரிய ஆலமரம் நல்லா இருந்துச்சு. இந்த இந்த ஆலமரம் தான் பெரிய ஆலமரமாக இருந்துச்சு. இந்த கம் இந்த காட்டுக்குள்ளேயே சூப்பராக பெரிய ஆலமரமாக இருந்துச்சு. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் வந்து திருவிழா சமயத்தில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் கூட்டம் வந்து ரொம்ப நான் நிறையா கூட்டமாக இருந்துச்சு. ஆள் நிறையா வந்தாங்க. நம்மளும் நிற்க முடியல, டக்கு டக்குன்னு அப்படியே போயிட்டு வந்தாச்சு. இடம் பெரிய இடம்னால ஒன்றும் தெரில, ரொம்ப பெரிய இடம். இது கருவாரி சாமியை கும்பிட்டு இங்கிட்டு ஒரு சாமி, ரெண்டு சாமி, அந்த இது இதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்ல தரிசனமும் கிடச்சி, நல்லா சாமி கும்பிட்டாச்சு, நல்லா இருக்குன்னு வேண்டியாச்சு. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே எல்லாத்தையும் வேண்டிட்டு அப்படியே வந்தாச்சு. அப்படியே கிளம்புவோம்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பாருங்கள், மழை பெஞ்சு அப்படியே கொடையை கொடுத்துட்டு அப்படியே வர்றாங்க. அந்த மலையை பார்த்துங்க. இது நீங்கள் போகும்போது இந்த மலையை பார்க்கலாம். இந்த மலை கீழே தான் இந்த திருவிழா நடக்கும். கார்த்திகை, பெரிய கார்த்திகை தீபம் ஏற்றுற அன்னைக்கு தான். மற்ற நாள் இருக்க தீபம் ஏற்றுற அன்னைக்கு அவ்வளோ ஆகும். ஆனால் இதை பார்த்து ரொம்ப பெருமையாகவும் இன்னும் பழமையெல்லாம் நம்ம ம மறக்காமல் இருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு உத உதாரணம் வந்து இந்த மாதிரி திருவிழாக்கள் தான். ஏன்னா எந்த காலத்துலேருந்து நடக்குது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்க. நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள்.